நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள், கல்யாண ஜெகநாத பெருமாள். அழகான திருக்கோயில், அற்புதமான திருக்கோயில். பெருமாளின் மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் தொண்ணூற்றி ஆறாவது திவ்ய தேசம். ராமர் சயன கோலத்தில் இருப்பது இத்திருத்தலத்தின் சிறப்பு அம்சம். பல நூற்றாண்டுகளாக பெருமாள் காட்சி தந்ததாக குறிப்பிடப்படும் அரச மரம் இந்த கோயிலில் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். நம்ம அத்தனை பேருமே பார்க்க வேண்டிய திருத்தலம். தர்பை, அதாவது தர்ப புல்ல தர்ப காட்டில் ஆதிசேஷன் மேலே சயனக்கோலம் ஆதி ஜெகநாத பெருமாள் திருக்கோயில் திருப்புல்லாணி. தோஷத்தால் தடப்பட்ட கல்யாணங்கள் நடந்தேறும். பிள்ளை வரம் இந்த கோயிலில் ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் நமதோட முன்ஜென்ம பாவங்கள் விலகும். இங்கே இருக்க சேதுக்கரையில் நம்ம நீராடினால் ரொம்ப ரொம்ப அற்புதமான திருத்தலம். திருக்கோயிலோட தல பெருமையை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். சீதையை மீட்க ராமர் இலங்கைக்கு சென்றார். கடலில் பாலம் அமைப்பதற்காக சமுத்திரராஜனிடம் அனுமதி கேட்டு மூன்று நாட்கள் காத்திருந்தார். அப்பொழுது தர்பை புல்லின் மீது சயனம் கொண்டார். இது வந்து தர்ப காடு. தர்ப காட்டு மேலே ஆதிசேஷன் மேலே சயன கோலங்க. நிறைய பேர் வந்து தர்ப புல்ல சயன கோலம்னு சொல்லுவாங்க. கிடையாது, இது வந்து தர்ப காடு. தர்ப காட்டில் லக்ஷ்மணன் தானே ஆதிசேஷன். ஆதிசேஷன் மீது தர்பையை விரித்து அதில் சயனித்தார். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிச்சயம் ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த கோயில் போயிட்டு வரணுங்க. ராமநாதபுரத்தில் திருப்புல்லாணி ஆதி ஜெகநாத பெருமாள் பார்க்கணும், உத்தரகோசமங்கை பார்க்கணுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோயில்கள். சேதுக்கரை நீங்கள் பார்க்காம இருந்தால் போய் நிச்சயம் சேதுக்கரை பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக இருக்கும். ஒரு நாள் போதுங்க இத்தனை கோயில்களும் விசிட் பண்ணுறதுக்கு. பக்கத்துலேயே தேவிப்பட்டினம் இருக்குது. நவகிரகங்கள் கடலில் நம்ம வந்து நவகிரகத்தை வந்து சீலிங்கில் பார்க்குறது வந்து சுசீந்திரத்தில் மேலே சீலிங்கில் இருப்பாங்க. அதே போல் ஆவுடையார் கோயிலில் தூணில் இருப்பாங்க. சீதையை மீட்க செல்லும் முன் தங்கிய தலம் என்பதால் இந்த கோயிலில் சீதை கிடையாது. லக்ஷ்மணின் வடிவமாக ஆதிசேஷன் இருப்பதால் லக்ஷ்மணரும் கிடையாது. ஆஞ்சநேயர் மட்டும் இருக்கார். மூலஸ்தான சுவரில் பாலம் அமைக்க ஆலோசனை செய்த சூரியன், சந்திரர் மற்றும் தேவர்கள் அனைவரும் இருக்காங்கங்க. குழந்தை பாக்கியத்திற்காக தசரதர் புத்திர காமேஷ்டி யாகம் நடத்தினார். யாக குண்டலத்தில் இருந்து வெளிப்பட்ட பாயசத்தை மனைவியருக்கு கொடுத்தார். அதை பருகிய தசரதரின் பத்தினியார் குழந்தைகள் பெற்றனர். விடிய காலையிலேயே சேதுக்கரை கடையில் நீராடிட்டு கோயிலுக்கு வந்து அங்கே தரப்படும் நாகர் சிலைக்கு ஒரு நாள் முழுவதும் கணவனும் மனைவியும் உபவாசம் இருந்து ஜலக்கிரீடை செய்யணும். அதுக்கு பின்பு அன்னைக்கு ராத்திரியே கோயிலில் தங்கிட்டு மறுநாள் காலையில் முறைப்படி நாகாபிஷேகம் பண்ணிட்டு புத்திர காமேஷ்டி யாகம் செய்துவிட்டு பிரசாதமாக தரப்படும் பால் பாயசத்தை குடித்தா பிள்ளை வரும் நிச்சயங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து நிறைய பேருக்கு குழந்தை பிறந்திருக்கு. முக்கியமான வேண்டுதலே குழந்தை பிறக்கிறது, கிரகதோஷத்தால் தடைப்பட்ட திருமணம் நடந்தேறுதல், இதெல்லாம் இந்த கோயிலோட ரொம்ப ரொம்ப விசேஷம். அத்தனை பேர் இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க. புத்திரபாகியத்தின் மூலமந்திரத்தை தசரதருக்கு பெருமாள் உபதேசம் செய்த இடம் இதுதான். தசரதன் பிரதிஷ்டை செய்த நாகலிங்கம் இன்றும் கோயிலில் இருக்குது. பல நூற்றாண்டுகளாக பெருமாள் காட்சி தந்ததாக சொல்லப்படும் அரச மரம் இந்த கோயிலில் இருக்குது. ராமர் இலங்கை செல்ல பாலம் அமைத்ததால் இந்த தலம் மிக மிக பழமையானது. இந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தால் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும். பொதுவாகவே மகாலட்சுமியை மடியிலிருந்து காட்சி தருவார் நரசிம்மர். இங்கு ஸ்ரீதேவி பூதேவியுடன் காட்சி தராரு. இந்த கோயிலில் மட்டுமே நம்மளால் இந்த இந்த காட்சியை பார்க்க முடியும். நரசிம்மரோட இந்த தரிசனம் ரொம்ப ரொம்ப விசேஷம். ஜெகநாதர் சந்நிதி கோஷத்தில் லக்ஷ்மி நரசிம்மர் இருக்காரு. பக்தர் அவருக்கு சந்தன காப்பிட்டு வழிபடுறாங்க. பொதுவாகவே பெருமாள் கோயிலில் சுவாமி குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும்தான் தாயாருடன் இணைந்து காட்சி தருவார். ஆனால் இங்கே சுவாமி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தாயாருடன் நம்ம காட்சி தராரு. அன்னைக்கு ஊஞ்சல் உற்சவமும் இருக்குங்க. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையில் மரங்களில் நான் அரச மரமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் சிறப்பு பெற்ற அரச மரம் இந்த தலத்தோட தல விருஷம். மரம் சுவாமிக்கு சுவாமி சந்நிதிக்கு பின்புறம் இருக்குது. பக்தர்கள் அந்த மரத்தை வந்து மகாவிஷ்ணுவாகவே சாமி கும்பிடுறாங்க. சேதுகரை வந்து இந்த கோயிலேருந்து கரெக்டாக நாலு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ராமர் அங்கே தான் வந்து இலங்கைக்கு பாலம் அமைத்தார். சேதுகரைன்றது வந்து அணைங்க. அணைக்கட்டிய இடத்துல கரை இருப்பதால் இந்த தலை வந்து சேதுகரைன்னு சொல்கிறாங்க. ஆஞ்சநேயருக்கு அந்த சேதுக்கரையில் கோயில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். அந்த கரையை ஒட்டி மூங்கில் செடி நிறைய இருக்கும். அந்த இலதழைகள்லாம் அந்த சேதுக்கரையில் அப்படியே ஆஞ்சநேயர் கோயில் வாசலில் முற்றுகட்டுறதை பார்க்கும்போது ரொம்ப நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நான் போகும்போது ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரத்னகர தீர்த்தம்னு அந்த கரையோட தீர்த்தத்தை சொல்கிறாங்க. ராமநாதபுரத்துலேருந்து பத்து கிலோமீட்டரில் தான் இந்த கோயில் இருக்குது. ஒரே ஒரு வாட்டி போய் இந்த கோயிலில் பெருமாளை மனமுருகி வழிபட்டு வாங்க. நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகிறதுன்றத நிச்சயம் பாருங்கள். சர்வ மங்களமும் நமக்கு நடக்கும். அத்தனையும் சத்தியமான உண்மைகள். பெருமாள் நமக்கு என்னென்ன கொடுப்பாருன்றத நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உணர்வீங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கோயிலோட ஸ்தல சிறப்பு, தல வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு போங்க. அப்போ தான் இந்த மாதிரி பெரிய கோயில்கள் எல்லாம் உங்களுக்கு ஒவ்வொரு சந்நிதிக்கும் என்னென்ன விசேஷங்கள் இருக்குது, என்ன நம்ம கரெக்டாக பார்க்கணுன்றது தெரிஞ்சுக்கிட்டு பாருங்கள். பெருமாளும் தாயாரும் குடியிருந்த கோயில் விமானம் கூட கல்யாணம்னு மங்களத்தை தான் குறிக்கும். அப்பேற்பட்ட மங்களமான ஸ்தலம். பெருமாளுக்கு ஸ்ரீ கல்யாண ஜெகநாதர்னு பேருண்டு. திருக்கோயிலின் விமானமும் கல்யாண விமானம். தாயாரின் பெயர் ஸ்ரீ கல்யாணவல்லி. சர்வ மங்களமும் நமக்கு கிடைக்கிற அற்புதமான திருக்கோயில். நீங்கள் நல்லதே நினச்சி இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த விஷயத்துக்காக இந்த கோயிலுக்கு வரேன்னு மனசார முழு பக்தியோடு வேண்டிட்டு போங்க. நிச்சயம் அந்த விஷயம் உங்களுக்கு முழு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா அதில் வெற்றி தாங்க. இதெல்லாம் வந்து அனுபவத்தால் சொல்கிற விஷயந்தான். இலங்கையை அடையிறதுக்கு சமுத்திரத்தை கடந்தாக வேணும். அதனால் கடலரசனை வேண்டிக்கிட்டு ஸ்ரீராமர் தர்பத்தில் சயனம் கொண்டார். அவரோட திவ்ய திருமேனியை தர்ப புற்கள் தாங்கி பெரும் புண்ணியம் கட்டி கொண்ட ஊர் இது. அதனால இந்த ஊருக்கு திருப்புல்லானின்னு பேர் வந்துச்சு. இந்த ஆதி சேதுக்கு வேறொரு சிறப்பு அம்சமும் உண்டு. இங்கே இருக்கும் அரச மரம் ரொம்ப ரொம்ப பழமையானது. அதனால் இந்த அரச மரத்தை போதின்னு பக்தியோடு அழைக்கிறாங்க. இதுக்கு பக்கத்தில் இருக்க மேடையில் நாகத்தை பிரதிஷ்டை செய்து மனதார வேடிக்கொண்டால் பிள்ளை இல்லாதவர்களுக்கு சீக்கிரம் அந்த பாக்கியம் கிடைக்கும்ன்றது ஐதீகம். கோயிலோட தல வரலாறு சொல்கிறேன். எழுபத்தி ரெண்டு சதுர் யுகங்கள் முன்பு புலவர், கண்ணவர், காலவர் ஆகிய மூன்று மகரிஷிகளும் தர்பை புல் நிரம்பிய இப்போ இருக்கிற திருப்புல்லாணி காட்டில் பெருமாளை வேண்டி கடும் தவம் செய்து வந்தாங்க. இவர்களின் தவத்தினால் அகம் மகிழ்ந்த பெருமாள் அரச மரமாக இவர்களுக்கு முன்பு காட்சியளித்துள்ளார். இதை கண்டு மகரிஷிகள் மகிழ்ந்ததால் பெருமாளிடம் உண்மையான சொரூபத்தில் காட்சியளிக்கும்படி வேண்டினார்கள். உடனே மகரிஷிகளிடம் வேண்டுகோளை ஏற்று ஆதி ஜெகநாத பெருமாள் காட்சியளித்தாராம். அந்த திருத்தலம் தான் இப்போ திருப்புல்லானியில் உள்ள இந்த திருத்தலம். பிற்காலத்தில் தாயார் பத்மாசனிக்கு தனியாக சந்நிதி எழுப்பப்பட்டது. தசரதன் இங்கு வந்து பெருமாளிடம் வேண்டி புத்திரபாகியம் பெற்றார். மூலமந்திர உபதேசத்தை பெற்றார். ஸ்ரீ ராமபிரானை மகனாக பெற்றெடுத்தார். ரொம்ப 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 அழகான திருத்தலம். திருப்புல்லானியில் சயனகோலம், பூரியில் நின்ற கோலம், திருமழிசையில் வீற்றிருந்த கோலம், அதாவது அமர்ந்த கோலம். இந்த திருப்புல்லாணி ஆதி ஜெகநாதர் கோயில் ரொம்ப ரொம்ப அழகான திருத்தலம். இத்தனை வாட்டி அழகுன்னு சொல்கிறேன், மங்களம்னு சொல்கிறேன். இந்த கோயில் போயிட்டு வந்தால் அவ்வளோ நல்லது தான் நடக்கும்னு சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு நிச்சயம் போயிட்டு வாங்க. ராமேஸ்வரம் போகிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த கோயில் போயிட்டு வாங்கங்க.
ரொம்ப ரொம்ப நம்ம வந்து என்ன நினச்சாலும் கடவுள் நினச்சாதான் நம்மளால் அந்த கோயிலுக்குள்ளேயே கால் எடுத்து வைக்க முடியும். சுவாமி என்னைக்கு நமக்கு அப்பாயின்மெண்ட் தராரோ கோயில் வாசல் வரைக்கும் கூட போக முடியும். சுவாமி அப்பாயின்மெண்ட் தந்தால் மட்டும்தான் கோயிலுக்குள்ளே ஒரு அடியே எடுத்து வைக்க முடியும். அதனால் மனசார ஒரு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நிச்சயம் நமக்கு அவர் காட்சி தரணும்னு வேண்டிக்கிட்டு போங்கங்க. அப்படி வேண்ட வேண்ட தான் கடவுளை நினைக்க நினைக்க தான் கடவுளை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். இதெல்லாம் சத்தியமான உண்மை. நாங்கள் கோயிலுக்கு போக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லாம் நிறைய கோயில்களுக்கு போகும்போது நாங்கள் பஸ்ஸில், ட்ரெயினில் நடந்து அப்படிலாம் தான் போக ஆரம்பித்தோம். நிறைய போக போக பார்க்க பார்க்க நமக்கு தானாகவே அமைய ஆரம்பிச்சது. நிறைய நம்ம சாமியை நினைக்க நினைக்க இந்த கோயிலுக்கு போகலாம் அந்த கோயிலுக்கு போகலாம் நம்ம நினச்சா கூட கடவுள் தான் நமக்கு கரெக்டான தேதிக்கு இன்றைக்கி வந்து என்னை பாரு அப்படின்னு நமக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாருங்க. நிச்சயம் நல்லதே நடக்கும். நீங்கள் ரொம்ப நாள் தடைப்பட்ட கல்யாணமாக இருந்துச்சுன்னா, இல்லை கல்யாணம் முடிஞ்சிருச்சு குழந்தைக்காக வெயிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு போயிட்டு வாங்க. இந்த கோயிலில் எல்லாமே மங்களம்தான். இந்த கோயிலில் நம்ம சுவாமி கிட்ட போய் மனதார சுவாமி கிட்ட போய் நம்ம வேண்டினாலே நமக்கு நல்லதை கொடுத்துருவாங்க. மனசார வேண்டுங்க, முழு பக்தியோடு வேண்டுங்க. நம்ம சுவாமிக்குன்னு செய்யறதுக்கு எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட என்ன இல்லை நம்ம அவங்களுக்கு செய்யறதுக்கு. ஒரு நொடி போதும் கடவுளுக்கு நம்ம வாழ்க்கையை புரட்டி போடுறதுக்கு. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் இருந்தாலும் மனக்கவலைகள் இருந்தாலும் நீங்கள் போய் சுவாமியை வேண்டுங்க, மனதார வேண்டுங்க, முழு பக்தியோடு வேண்டுங்க, முழு நம்பிக்கையோடு வேண்டுங்க. அப்படியே ஒரு செகண்டில் நம்ம வாழ்க்கையை மாற்றிடுவாருங்க. நல்லதை நினச்சி செய்யுங்க, நல்லதை மட்டுமே நினைங்க. நம்ம மற்றவங்களுக்கு நல்லது நினைக்க நினைக்க நம்மளுக்கு ரொம்ப நல்லது நினைக்கும். உங்களால் நாலு வார்த்தை, உங்களால் பணங்காசு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண முடியலனா கூட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுங்க. அவங்களால உங்களுக்கு முடிஞ்சதை அவங்களுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக நமக்கு இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு மட்டும் எதையுமே நினைக்காதீங்க. நமக்கு சின்னதாக இருக்கிற விஷயம் அடுத்தவங்களுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போல்லாம் நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுறதும் அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறதும் தாங்க ரொம்ப பெரிய விஷயம். பணங்காசு கொடுத்து உதவுறது மட்டும்தான் உதவின்னு நினைக்காதீங்க. நம்ம அடுத்தவங்களுக்கு நல்லது நினைக்கிறதும், அடுத்தவங்ககிட்ட நாலு வார்த்தை ஆறுதலாக பேசுகிறதும், முடியாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்கிறதும் இதெல்லாம் கூட ஒரு உதவி தாங்க. நம்ம செய்யும் தானமும் தர்மமும் இந்த பிறவியில் மட்டும் கிடையாது, நம்ம எடுக்கும் ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்ம கூட இருந்து நம்ம உயிரோடு இருக்கும்போது மட்டும் கிடையாது, நம்ம இறந்ததுக்கு அப்புறமும் நம்ம சந்ததியருக்கும் அது அதோட பலன் உண்டுங்க. நல்லதை மட்டுமே நினச்சி செய்வோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.